லேடிஸ் நம்ம மட்டும் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் அதை பெருசாக வந்து சொல்லி காட்டுவோம். அது வந்து லேடிஸ்க்கே உள்ளதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்ஃபேக்ட் நான் கூட அப்படி தான். நான் வந்து காலையில் எழுந்துச்சி சமைச்சு கொடுக்குறேன், பசங்களை பார்த்துக்கிறேன், வீட்டை க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு ஒரு நாளும் நான் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன். பட் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோன்னா ஹஸ்பண்ட் இதெல்லாம் புலம்புறதே கிடையாது. அவரும் ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சு இந்த துபாய் டிராஃபிக்கில் காலையிலே டிரைவ் பண்ணிட்டு ஆஃபீஸ் போகிறது, அங்கே போயிட்டு ஆஃபீஸில் ஒர்க் ப்ரெஷரு, லோன் அடைக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், மல்லிகை ஜாமான் வாங்கணும், இந்த மாதிரி மென்ஸ்க்கும் இந்த மாதிரி அவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். அதெல்லாம் டெய்லி அவங்க புலம்புறது இல்லை. நம்ம வந்து அதை டெய்லி புலம்பிகிட்டே இருப்போம் இல்லைங்களா? இன்ஃபேக்ட் இந்த மாதிரி நான் ஏர்லி மார்னிங் வீடியோஸ்லாம் போடும்போது நிறைய பேர் எப்படிக்கா எந்திரிக்கிறீங்க, கஷ்டமா இல்லையா அப்படின்லாம் கேட்குறீங்க. பட் வந்த அத்தனை டிஎம்ல ஒரு டிஎம் கூட வந்து ஒரு மென்னுக்கு சப்போர்ட்டாக எப்படி ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு இந்த ஹஸ்பண்ட்லாம் வேலைக்கு போகிறாங்க, பாவம் இல்லை, ட்ராவல் பண்ணி போயிட்டு கஷ்டம் இல்லை அப்படின்னு யாருமே சொல்லலை. பட் not only மென், உமனும் வந்து நிறைய பேர் ஏர்லி மார்னிங் குக் பண்ணிட்டு ஆஃபீஸ் போகிறவங்களும் இருக்காங்க. பட் இந்த மாதிரி வந்து இந்த துபாய் டிராஃபிக்கில் கஷ்டப்பட்டு ட்ராவல் பண்ணி ஆஃபீஸ் போகிறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டங்க. இந்த சாட்டர்டே சண்டே நம்ம வெளியில் போகும்போது தான் வந்து தெரியுது இவ்வளோ டிராஃபிக்காக இருக்கே அப்படின்னு. இதை விட டிராஃபிக்காக வந்து ஒர்க்கிங் டேஸில் இருக்கும். ஸோ அதெல்லாம் ட்ராவல் பண்ணி போயிட்டு ஆஃபீஸில் ஒர்க் ப்ரெஷர்லாம் தாண்டி வேலை பார்த்து திரும்ப அந்த டிராஃபிக்கில் வீடு வந்து சேர்றதுக்குள்ளே பாவம். அதுக்கு நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி குக் பண்ணி கொடுத்துடலாங்க. அவங்க நிம்மதியாக சாப்பிட்டு ஆஃபீஸில் வேலை பார்ப்பாங்க. யாரா இவ லேடிஸ்க்கு இருக்கிற கஷ்டத்தை விட ஜென்ஸுக்கு அதிகமாகவா இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் லேடிஸ்க்கு கிடைக்கிற அப்ரிசியேஷன் ஜென்ஸுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. லேடிஸ்க்கும் 10 மாதம் சுமந்து குழந்தைய பெற்று கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குறாங்கன்றதுல வந்து நிறைய பங்கு ஜென்ஸுக்கும் இருக்குது. நம்ம ஜென்ஸையும் அப்ரிஷியேட் பண்ணலாம். ஒரு ஃபேமிலியை பில்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க உமன்ஸோ, அதுக்கு ஈக்குவலாக மென்ஸும் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. Happy men's day. Thanks for வாட்சிங்.